Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாய் கர்த்தரே உங்களுக்கு மாற்றி தருவாராக. இன்றைக்கு நான் ஒரு வசனத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டபோது ஆண்டவர் என் இருதயத்திலே ஒரு வசனத்தை வைத்தார். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு பேசுகிற ஒரு நல்ல வார்த்தை, நான் போகும் வழியை அவர் அறிவார். விசேஷமாக இந்த யோபு வந்து பலவிதமான சோதனைக்குள்ளாக அவன் மாற்றப்பட்டான். நிறைய பேர் அவனை குற்றப்படுத்துகிறாங்க. நீ போகிற வழிக்கு காரணம் நீ செய்த பாவம்தான், நீ பட்ட பெருமை தான், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீ இந்த வழியிலே இந்த பாதையிலே நீ பிரயாணம் பண்றதற்கு நீ ஏதோ தவறு செய்தாய், ஏதோ உன் வாழ்க்கையில ஒரு குற்றம் செய்தாய் என்று அவனை சுற்றி இருக்கிற எல்லாருமே அவனை பார்த்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இல்லை இல்லை, நான் போகிற வழி உங்களுக்கு யாருக்குமே தெரியலைன்னாலும் நான் போகும் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் போகிற வழியை யாரும் அறியாமல் இருந்திருக்கலாம். உங்களை பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லலாம், உனக்கு என்ன, உனக்கு என்ன குறை, உனக்கு நல்ல குடும்பம், உனக்கு நல்ல மனைவி, உனக்கு நல்ல கணவன், உனக்கு நல்ல வேலை, உனக்கு நல்ல வருமானம், உன்ன மாதிரி யாராவது வாழ முடியுமா? ஆனால் நீங்கள் போகிற வழி வந்து ரொம்ப கடினமானதாக இருக்கலாம். ஆனால் இன்று ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார், மகளே, மகனே, நீ போகிற வழியை நான் அறிந்திருக்கிறேன். உன்னுடைய இந்த காலம் முடிந்ததற்கு பிறகு உன்னை நான் பொன்னாக விளங்க பண்ணுவேன். ஒரு நாள் நான் வந்து ஒரு சின்ன தேவையோடு கூட ஒரு இடத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தேன். அந்த ஜெபம் முடியும் போது ஒருத்தர் என்னிடத்துல வந்து, என்னுடைய தேவை கொஞ்சம், என்னுடைய தேவையிலே காட்டிலும் ஒரு பத்து மடங்கு அதிகமான ஒரு பணத்தை என்னிடத்திலே அவர் கடனாக கேட்டார். அப்ப நான் அவரிடத்துல சொன்னேன், ஐயா, நானும் இப்போ ஒரு தேவையோடு தான் இருக்கிறேன், அதற்காக தான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா நீங்க இவ்வளோ பெரிய தேவையை என்னிடத்துல கேட்கிறீர்களே, என்னிடத்துல இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இதை பாருங்க, உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு மனசு இல்லைன்னா நீங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே, ஏன் இல்லைன்னு பொய் சொல்றீங்க?
அப்போ என்னால் அவரை வந்து புரிய வைக்கவே முடியல. அவருடைய மனசுல முழுக்க முழுக்க என்கிட்ட இருக்கு, நான் தரலன்னு நினைச்சிட்டாரு. ஆனால் நான் அதை விட குறைவான ஒரு தேவையோடு இருக்கிறத அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கவே முடியல. சில நேரங்களிலே மனிதர்கள் வந்து நாம் போகிற பாதை அவர்களுக்கு தெரியவே தெரியாது. அவர்கள் மேல் தோற்றத்தை பார்த்து அவர்கள் கணக்கு போடுவார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. நீங்க போகிற பாதையை கர்த்தர் சரியாய் அறிந்திருக்கிறார். நான் நம்புகிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரிடத்திலையும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். மகளே, நீ போகிற பாதை உங்க அம்மாவுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாது, மேனேஜருக்கு தெரியாது, கணவனுக்கு தெரியாது, மனைவிக்கு தெரியாது, பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரியும். சீக்கிரத்தை இந்த பாதையை நான் பொன்னாக விளங்க பண்ணுவேன். ஆமேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் போகிற பாதை எந்த மனிதனுக்கும் தெரியாது. சிலர் ஆண்டவரை மறைவிடத்துல கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆண்டவரே, ஆண்டவரே, நிறைய பேர் அப்பா, நிறைய ஆண்டவரே பாத்ரூம்ல கூட கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனா வெளியே வரும்போது எல்லாருக்கும் முன்னாடி சிரிக்கிறாங்க. ஆனா உள்ளத்துல நிறைய அழுகை. ஆனால் அவர்கள் போகிற பாதை என்ன என்று உமக்கு தெரியும் அல்லவா ஆண்டவரே. அந்த பாதையை முடித்த உடனே ஒரு பொன்னாக இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள உங்கள் பிள்ளைகள் பொன்னாக விளங்கட்டும். திருமண நாளை காண்கிற, பிறந்த நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். நீர் கூட இரும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆமேன்.